அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ஜெயா. நான் ஸ்ரீ ராமகிருஷ்ணா பொறியியல் கல்லூரியில் நான்காம் ஆண்டு படித்து வருகிறேன். இந்த பேச்சு போட்டிற்கு பேசுவதற்காக நான் தலைப்பை பார்த்தேன். அதில் ஒரு தலைப்பை பார்த்த உடனே எனது உள்ளத்தில் ஏதோ ஒரு உணர்ச்சி தோன்றியதை என்னால் உணர முடிந்தது. அப்படி அது என்ன தலைப்பு என்று நீங்கள் யோசிப்பீர்கள் என்று எனக்கு தெரியும். அது என்ன தலைப்பு என்றால், உங்கள் வாழ்வில் சிறந்த நண்பர் யார், எதனால்? நானும் சற்று சிந்தித்து பார்த்தேன். அப்படி என் வாழ்வில் யார்தான் சிறந்த நண்பரோ நண்பியோ என்று. ஆனால் எனக்கு எதுவும் தோணவில்லை. சரி, ஒரு பேப்பரையும் பேனாவையும் வைத்து எழுதி பார்ப்போம் என்று எழுதினேன். ஆனால் அந்த முதல் வார்த்தையிலே எனக்கு ஏதோ ஒரு என்னால் என்னால் உணர முடிந்தது. அப்படி அது யார்தான் எனது நண்பனோ நண்பியாக இருக்க வேண்டும், அது ஏன் சிறந்த நண்பனாக நான் அவனை அவளையோ அவனையோ அவளையோ தேர்ந்தெடுக்க வேண்டும் என்றே நான் சிந்தித்து பார்த்தேன். இப்பொழுது எனது வாழ்க்கை ஒரு புத்தகம் என்றால் அதன் முதல் பக்கம் அவள் கண்ணீரால் எழுதப்பட்டிருக்கும். அந்த கண்ணீர் சாதாரண வேதனையால் வந்த கண்ணீர் அல்ல, அது என் பிறப்பில் வளர்ந்த என் பிறப்பில் வந்த அந்த சந்தோஷத்தின் கண்ணீர் என்றே நான் சொல்லலாம். அது ஒரு தாயின் வடிவத்தின் பாசம், ஒரு தாயின் பாசத்தை என்னால் உணர முடிந்தது. அப்படி என்னுடைய அந்த சொந்தமான பயண கதையை தான் நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இப்போது ஒரு பிள்ளை ஒரு பிள்ளையை பெற்று எடுத்து வளர்ப்பதற்கு எவ்வளவோ போராட்டங்களை தாயும் தந்தையும் கடந்து கொண்டுதான் வருகிறார்கள். ஆனால் என் தாயும் சாதாரண தாயும் தான் என்று நீங்கள் நினைப்பீர்கள். அவ எல்லா தாயும் ஒரே தாய் தானே, அது என்ன இவங்க தாய் அவ்வளவு பெருசுன்னு இவங்க கண்ணீர் சிந்துறாங்கன்னு இப்படி பேசுறாங்களே அப்படின்னு. ஆனால் அவள் அவள் சிந்தின கண்ணீரை என்னால் இப்போ வரைக்கும் உணர முடியுது. நானும் சற்று சிந்தித்து பார்த்தேன். ஒரு பிள்ளையை பெற்று எடுக்கவே இந்த உலகத்தில் இவ்வளவு பாடுபடுகிறார்கள். ஆனால் இவளோ நான்கு பிள்ளைகளை பெற்று எடுத்தவள். இந்த சமுதாயம் அவளை எவ்வளவு காயப்படுத்தியது என்பதை என்னால் பிறப்பிலிருந்து இப்போ வரைக்கும் என்னால் நான் வந்து உணர்ச்சி உணர் உணர்வு பூர்வமா உணர்ந்த தருணம் தான் அது. சின்ன பிள்ளையில நம்ம எல்லாம் ஸ்கூலுக்கு போவோம். ஆனா அதுல எந்த எந்த விதமான ஒரு பார்ஷாலிட்டியும் இல்லாம அவ நாலு பிள்ளையுமே ஒரு மெட்ரிகுலேஷன் ஸ்கூல்ல தான் படிக்க வச்சா. அப்போ அவங்க அப்பா எங்க இருக்காங்க அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். அவ அவரு இந்த குடும்பத்திற்காக வெளியூர் சென்று அவர் சம்பாதித்தார். ஆனால் அந்த வீட்டை ஒரு வெளிச்சமாக ஒளிர வைத்தவள் அவளது சிரிப்பு மட்டும்தான். அவள் அவளுக்குள்ள என்னதான் ஒரு கண்ணீர் இருந்தாலும் எங்களிடம் வந்து பேசும்போதோ இல்ல நாங்க ஏதோ ஒரு சோகத்துல இருக்கும் போதோ அவள் கண்ணீரை அங்கள் அவளோட அவளோட சிரிப்புக்கு பின்னால் மறைத்து விட்டு அந்த சிரிப்பை மட்டுமே எங்களிடம் காட்டியவள். எனக்கு இரண்டு அக்கா, ஒரு அண்ணன், நானு. எவ்வளவோ கஷ்டங்களை கடந்து வந்தோம். அந்த சின் அந்த சிறு வயதில், எனது பிறப்பு வயதிலேயே நான் அவ்வளவு கஷ்டங்களை கடந்துதான் வந்தேன். ஒருவேளை சாப்பாட்டிற்கு கூட முடியாமல் நாங்கள் அவ்வளவு கஷ்டப்பட்டோம். அப்படி என்ன கஷ்டம் அப்படின்னு நீங்க யோசிக்கலாம். ஆனால் அந்த நா நாங்க நான்கு பிள்ளைகளும் இருந்த அந்த பசியை போக்குவதற்கு அவள் சிந்தின கண்ணீர் எங்கள் இப்போது நான் நினைத்தால் என் கண் முன்னே வந்து நிற்கிறது.
அவள் எங்கள் பசியை தீர்த்து விட்டு நாங்கள் நன்றாக சாப்பிட்டோமா என்று தெரிந்து கொண்டும் எங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பை பார்த்தவுடன் பார்த்ததற்கு அப்புறம்தான் அவள் பசி அவள் பசியை தீர்த்து வைப்பாள், தீர்த்து கொள்வாள். நானும் அம்மா கொஞ்சம் சாப்பாடு வே நானும் ஸ்கூல் என்னோட பள்ளி பருவத்தில் எனது ஸ்கூலை முடித்து விட்டு அம்மா பசிக்குதுமா அப்படின்னு வந்து கேட்பேன். அவளும் கிச்சன் அறைக்குள் போவாள். ஆனால் அங்கே போய்கொண்டு ஆ இதோ சமைக்கிறோமா என்ற ஒரு குரல் எனக்குள் தோ எனக்குள் கே என் காதுக்கு வந்து விழும். நானும் கேட்பேன், சரி ஏதோ அம்மா சமைச்சு கொண்டு வருவாங்க அப்படின்னு. ஆனால் அந்த அடுப்பாங்கரையில் அவள் சிந்தின கண்ணீர் கண்ணீரை பார்த்த உடனே எனக்குள் தோன்றும், எதுக்கு அழுகுறாங்க, நம்ம மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படுறோம் அப்படின்னு. சரி, அவர் தான் தொலைவில் வேலைக்கு போய்விட்டார். அப்போ இந்த வீட்டை யார் தான் பார்த்துப்பா, இப்போ நான்கு பிள்ளைகளை நம்மளை ஸ்கூலுக்குலாம் யார் அனுப்புவா அப்படின்னு ரொம்ப யோசிப்பேன். எனக்கும் ஒவ்வொரு நாளும் தோன்றும், நம்ம அப்பாவோட ஸ்கூலுக்கு போகலாமா, நம்ம அம்மா நம்மளை ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடுவாங்களான்னு. ஆனா என்னோட குழந்தை பருவத்திலேயோ இல்லை எனது பள்ளி பருவத்திலேயோ இது எங்குமே என்ன நான் எங்க நான்கு பிள்ளைகளுக்குமே கிடைத்ததில்லை. ஆனால் அதை என்னால் நானும் உணர்ந்து கொண்டேன். ஒவ்வொரு ஒவ்வொரு தாயும் தந்தையும் தனது பிள்ளைகளை பள்ளிக்கு வந்து விடும்போதும் இல்லது அந்த அந்த சாப்பாட்டு வேளையில் வந்து சாப்பாட்டை ஊட்டி விடும்போதோ என்னால் அதை பார்த்து ஒரு ஓரத்தில் உட்கார்ந்திருப்பேன். ஏ இப்படி ஏன் நமக்கெல்லாம் நடக்காது, அப்படி நம்ம என்னதான் பாவம் பண்ணோம் அப்படின்னு யோசிப்பேன். ஆனால் நான் அதை ஒரு நாளுமே போய் என்னோட தாயிட்ட என் தாயையும் இல்லை எனது தந்தையாரிடமும் நான் கூற மாட்டேன். ஏனால் எங்க நாலு பேரை பெற்று எடுத்து வளர்க்கறதுக்கு அவங்க படுற கஷ்டமே போதும், இதுல நாங்க ஏன் இந்த நமக்கெல்லாம் இந்த உணர்ச்சி தேவையா அப்படின்னு நான் நினைச்சுப்பேன். ஆனால் இதெல்லாம் ஒரு நாள் மாறும், ஒரு நாள் மாறும் அப்படின்னு கடந்து வந்தேன். அந்த குழந்தை பருவமும் கடந்தேன். அந்த அடுப்பாங்கரையில் அவள் சிந்தின கண்ணீரும் எனக்குள் ஒவ்வொரு நாளும் தோன்றி கொண்டுதான் இருக்கும். ஆனால் அவள் எதற்குமே எதற்குமே பயப்பட மாட்டாள். அவளுக்குள் என்னதான் கண்ணீர் இருந்தாலும் எங்களிடம் பேசுவதற்கு அவள் சிரிப்பை மட்டுமே காமிப்பாள். அவள் முகம் எப்போதும் சிரிப்புடன் மட்டுமே இருக்கும் என்பதை நான் உணர முடிந்தது. நானும் ஏமா நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் என்று சாதாரணமாக ஒரு நாள் கேட்டேன். நமக்கு என்னமா கஷ்டம், நம்ம நல்லாதான் இருக்கிறோம், இன்னொரு நாள் இதை விட எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க, மத்தவங்களெல்லாம் பாத்தியா அப்படின்னு கேட்பாங்க. நானும் என்னடா எவ்வளவு கஷ்டம் இருந்துமே அதை இவங்க இவ்வளவு ஈஸியா போய்க்கிறா, இவ்வளவு ஈஸியா தாங்கிக்கிறாங்களே, நம்மளாம் வாழ்க்கையில வளர்ந்தா இப்படிதான் இருக்கணுமா அப்படின்னு அவளை எனது ரோல் மாடலாக நான் நினைத்தேன். அன்று அன்றுதான் அவளை என் ரோல் மாடலாக நான் நினைத்தேன். அந்த நாட்களும் கடந்தது. எனது பள்ளி பருவத்தை நான் முடித்தேன். அப்போது சரி கல்லூரிக்கு படிக்க வைக்க வேண்டும் அப்படின்னு யோசிக்கும் போது எனது தந்தையும் தாயும் அந்த காசை புரட்டுவதற்கு அவர் அவர்கள் சிந்தின கண்ணீரே என் கண் முன்னே வந்து நிற்கிறது. அந்த ஒரு பிள்ளையை ஒரு பிள்ளையை படிப்பதற்கு எவ்வளவோ கஷ்டப்படுகிறாங்க. ஆனா எங்கள் நாலு பிள்ளையுமே சமமாக படித்தவர் படிக்க வைத்தவர் தான் அந்த தந்தையும் தாயும். அவர் அவர் இல்லாவிட்டாலும் அந்த வீட்டை வீடாக மாற்றியவளின் மாற்றியதற்கான காரணம் அவளது சிரிப்பு மட்டுமே. நான் அப்படி இந்த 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 தலைப்புக்கு நான் ஏன் எங்க அம்மாவை சொல்றேன்னா, தோழனோ இல்ல தோழியோ, யார் நம்மளோட கஷ்டத்துல யார் கூட இருக்கிறாங்களோ அவங்க தான் தோழனோ தோழியோ. அதனாலதான் என்னோட கஷ்டங்கள்ல நார்மலா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வருவாங்க, வாட்ஸ்அப்ல ஒரு ஸ்டேட்டஸ் போடவோ இல்லைன்னா ஒரு பள்ளி பருவத்திலேயோ இல்ல கல்லூரி பருவத்திலேயோ ஒரு அரட்டை அடிப்பதற்கோ இல்லது நம்மளது எல்லா சந்தோஷங்களிலும் இருப்பாங்க தான். ஆனா கடைசி வரைக்கும் அவங்க கூட வருவாங்களா அப்படின்னு நம்மளால நிச்சயமா சொல்ல முடியாது. ஆனா எனது குழந்தை பருவத்தில் பிறப்பு பிறப்பு பருவத்திலிருந்து எனது இறப்பு பருவத்தில் வரைக்கும் முழுமையாக அவள் கூட இருப்பாள் என்பதை என்னால் நிச்சயமாக உங்களிடம் சொல்ல முடியும். உங்கள் தந்தையும் உங்கள் தாயும் அப்படித்தான் என்பதை நீங்கள் உணர்ந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு முடிவை எடுத்து வையுங்கள். முதல் மாசம் நீங்க ஒரு வேலைக்கு போயிட்டு ஒரு முதல் மாசம் சம்பளத்தை கொடுத்து பாருங்க, அதை விட உங்களுக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்குன்றதை உங்களால கண்டிப்பா உணர முடியும். இவள் இவள் சிந்தின கண்ணீர் எப்போதுமே ஒவ்வொரு நாள் நைட்டும் இரவும் எனக்கு தோணிக்கொண்டுதான் இருக்கும். நானும் ஒரு நாள் இந்த வாழ்க்கை மாறும் என்பதை நினைத்து நினைத்து இந்த வாழ்க்கையை கடந்து வந்தேன். என்னோட குழந்தை பருவத்தில், பள்ளி பருவம், இன்று கல்லூரி பருவம் எல்லாமே ஒரு போராட்டமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது. ஆனால் எனது போராட்டத்திற்கு பின்பு ஒரு நாள் நான் வெற்றி அடைந்தேன் என்றால் அதற்கு காரணமே என் த என் தாயும் என் தந்தையும் மட்டும்தான். அதில் முக்கிய பங்கு என் எனது அவளின் தாய் எனது அவளின் தாயிற்கு மட்டுமே வந்து சேரும். நானும் சற்று யோசித்து பார்த்தேன், ஏன் இவ ப இவங்க ஏன் எங்க அம்மா படிக்கல அப்படின்னு. ஆனா அப்போ படிப்பதற்கு வசதி இல்லை. ஆனா அவள் பட்ட கஷ்டத்தை படக்கூடாது என்று அவள் நினைத்தாள். எங்கள் நான்கு பிள்ளைகளுக்கும் படிப்பை சொத்தாகவும் சமமாகவும் கொடுத்தாள். ஆனால் அவளை காயப்படுத்திய இந்த சமுதாயம், பெண் பிள்ளைகளை வீட்டுக்குள் பூட்டி வைக்க வேண்டும், நீ ஒரு பிள்ளையை பெற்றெடுத்து படிப்ப படிக்க வைக்கிறதே அவ்வளவு கஷ்டம், நீ ஏன் உன் கணவருக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்கிற, ஒரு பிள்ளையை படிக்க வச்சுட்டு அது பொம்பளை பிள்ளைங்களெல்லாம் நீ ஏன் படிக்க வைக்கிற, ஆம்பளை பையனை படிக்க வை அப்படின்ற அந்த சமுதாயத்தின் ஒரு குரல். ஆனால் இவள் அந்த எந்த குரலையும் கேட்காமல் தூக்கி எறிந்து விட்டு, எனக்கு என் நான்கு பிள்ளைகளும் சமம்தான், நான்கு பிள்ளைகளுக்கும் நான் படிப்பை சமமாக கொடுப்பேன் என்று அவள் கூறின அந்த வார்த்தை இன்றும் என் காதில் விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அப்படி எங்கள் நான்கு பிள்ளைகளை நன்றாகத்தான் படிக்க வைத்தாள். அவள் அவள் அவளுக்கு கிடைக்காத அந்த கனவும், அவள் நிறைவேற்ற முடியாத அந்த கனவும் எல்லாத்தையும் பிள்ளைகள் வழியாக நாங்கள் நிறைவேற்ற வேண்டும் என்று அவள் காத்திருந்தாள். இன்று நான் இவ்வளவு உங்கள் முன் பேசுவதற்கு இங்கே வந்து நிற்கிறேன் அப்படின்னா அது முழுக்க முழுக்க எனது அந்த ஆசீர்வாதம் எல்லாமே அவளின் ஆசீர்வாதம் மட்டும்தான் என்பதை என்னால் உணர முடிந்தது. இப்போது இறுதியாக ஒரு கவிதையுடன் நான் முடிக்க விரும்புகிறேன். அவள் அவர் தொலைவில் இருக்கிறான் குடும்பத்திற்காக. அவர் அவள் சிந்தின கண்ணீர் என் கண் முன்னே வந்து நிற்கிறது. தான் இருப்பது போல் தன் பிள்ளைகள் இருக்கக்கூடாது என நினைத்தவள், தனது படிப்பை சொத்தாக சமமாக கொடுத்தவள். இறுதியில் அவளை காயப்படுத்திய சமுதாயம். பணமில்லை என் பணமில்லை என்று தெரிந்து அவளிடம் எங்கு எங்குமே நெருங்காத அந்த சொந்த பந்தம் பணம் இருக்கும்போது தேடி தேடி வந்தன அவளை. ஆனாலும் அவள் முக மலர்ச்சியோடு அவளை வரவேற்று அனைவரையும் வரவேற்று சாப்பாட்டை போட்டாள். ஆனால் அவளை அவள் எங்களை வளர்க்கும் காலத்தில் ஒருவேளை சாப்பாட்டிற்காக இல்லாமல் கூட அவள் இருந்திருக்கலாம். அப்போது அந்த வராத சொந்த பந்தம் பணம் இருக்கும்போது தேடி தேடி வருகின்றன. அப்போது அவள் சிந்தின கண்ணீர் இப்போ நினைத்தால் கூட என் கண் முன்னே வந்து நிற்கிறது. இறுதியில் நான்கு பிள்ளைகளும் நான்கு திசைகளில் உள்ளன. பிள்ளைகள் சிரிப்போடும் அவள் கண்ணீரோடும் இருக்கிறார்கள் என்பதை என்பதை கூறிவிட்டு எனது உரையை முடிக்கவிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.